சாய் சுதர்சன் வேண்டும் என்றே நிராகரிக்கப்படுகிறாரா? ஆட்ட நாயகன் விருது கில்லுக்கு வழங்கியதால் ரசிகர்கள் அதிருப்தி. நேற்று குஜராத் சென்னை இடையே நடைபெற்ற போட்டியில் குஜராத் அணி 35 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதிரடியாக ஆடிய சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் பார்ட்னர்ஷிப்பில் 207 ரன்கள் அடித்தனர். சாய் 51 பந்துகளில் 103 ரன்களும் கில் 55 பந்துகளில் 104 ரன்களும் எடுத்திருந்தனர். சாய்க்கு தான் ஆட்ட நாயகன் விருது வழங்கப்படும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் அவரை விட ரன் ரேட் குறைவாக அடித்த கில்லுக்கு வழங்கப்பட்டது. இது ரசிகர்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தமிழக வீரர் என்பதால் மறுக்கப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதே போல் நேற்று கில் சதம் அடித்த பிறகு அளவுக்கு மீறி அதை கொண்டாடினார். ஆனால் சாய் சதம் அடித்த போது அமைதியாகத்தான் இருந்தார். மேலும் சாய் சுதர்சன் டெண்டுல்கர் சாதனையை முறியடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் குறைந்த இன்னிங்ஸில் அதிக ரன் எடுத்த பெருமையை பெற்றுள்ளார். மேலும் தென்னாப்பிரிக்க முன்னாள் வீரர் கிரீம் ஸ்மித் கூறுகையில் சாய் சுதர்சன் கொண்டாடப்பட வேண்டிய வீரர். இன்னும் அவரைப் பற்றி நிறைய பேச வேண்டும் என்று கூறியுள்ளார். குஜராத் அணிக்காக அதிக ரன்கள் குவித்திருப்பது சாய் சுதர்சன் தான். அப்படி இருக்கையில் ஏன் அவருக்கு ஆட்ட நாயகன் விருது மறுக்கப்பட்டது என்பது வருத்தத்திற்குரிய விஷயம் ஆகும்.